பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மதிய லன்ச்சு வந்து பிரியாணி செய்யலான்னு இருக்கோம். நேற்று முஹரமுக்கு செய்ய வேண்டியது நோன்பு வச்சனால செய்ய முடியல. அதனால் வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி செஞ்சு ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா, எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய், தயிர் தயிர், மிளகாத்தூள் தே தேவைக்கு அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கிட்டு இதில் வந்து கறி வெந்துருச்சு. கறி நல்லா வெந்துருச்சு. ப்ளஸ் பாயாசம் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இனிப்பாக நல்லாயிருக்கும். நான் செய்கிறப்ப வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெங்காயம் தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ ஜீரக சம்பா போட்டு தான் இப்போ செய்ய போகிறோம். இப்போ இதான் ஜீரக சம்பா அரிசி வாங்கியிருக்கேன். இப்போ இப்போ இதில் வந்து ரெண்டு உலக்கு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு உலக்கு போட்டிருக்கேன். இதை அலசி வெங்காயம் வதக்குற வரைக்கும் ஊறினா போதும். இப்போ வெங்காயம் வந்து இந்த கலரில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து கொஞ்சம் வந்து மிளகாத்தூளை போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெயிலே போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வந்து கலரு கொஞ்சம் இதாக கொடுக்கும். மசாலாவும் கொஞ்சம் நல்லா உள்வாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துட்டு மல்லித்தழை புதினாத்தழை எடுத்து போட்டுடலாம். இப்போ மல்லித்தழை புதினாத்தழை, இங்கிட்டு தக்காளி எல்லாம் போட்டு இப்போ நல்லா இதை கிண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மூடி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இதில் வந்து கறியை போட்டு தயிரை ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் போட்டு அப்படியே அளவு தண்ணியை ஊற்றிட்டோம்னா கொதி வந்துட்டு அரிசி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ அளவு தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே வந்து ஊற்ற வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இந்த இதில் இருக்குது. இப்போ இது வந்து நல்லா கொதி வந்துட்டையும் அரிசியை போட்டுற வேண்டியது தான்.
இப்போ தம் விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தம் விட்ட பின்னாடி உடைக்கிறப்ப காட்டுறேன், தம் உடைக்கிறப்ப. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரியாணி, தயிர் சட்னி, சிக்கன் கிரேவி, பாயாசம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.